பாத சிகிச்சை விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெறுகிறது. இந்த கருத்தரங்கத்தை ஒற்றி கால்களை அழுத்துங்கள் நோய்கள் குணமாகும் என்ற ஆய்வுக் கட்டுரையை வெளியிட்டு மேலும் கால் பாத சிகிச்சை பயிற்சி பெற்றவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் விழாவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நமக்கு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி ஐயா அவர்களும், அதுபோல தமிழ்நாடு
ஆணையத்தினுடைய முன்னாள் தலைவரும் தற்போது
ஆதி திராவிடர் மற்றும்
ஆணையத்துடைய தலைவராகவும் பொறுப்பேற்று
செயலாற்றி வருகின்ற மாண்புமிகு நீதியரசர் ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். அதுபோல நம்முடைய தமிழக அரசின் முன்னாள் முதன்மை செயலாளர் திரு மரியாதைக்குரிய ஐயா ராஜாராம் ஐயா அவர்களையும் மீண்டும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அதே போல இன்கம் டாக்ஸ் கமிஷனர் ஐயா டாக்டர் நந்தகுமார் ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். மேலும் நேஷனல் அசோசியேஷன் ஸ்கில் டெவலப்மெண்ட் இயக்குனர் ராஜாராம் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். மேலும் நம்முடைய அழைப்பேற்று வருகை தந்த ரோஹிணி ஹெர்பல் நிறுவனத்துடைய இயக்குனர் திருஞான சம்பந்தம் டாக்டர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். மேலும் முன்னாள் சென்னை மாநகருடைய சிட்டி போலீஸ் அசிஸ்டன்ட் கமிஷனர் திரு ராஜேந்திர ராஜா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அதுபோல அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி அமைப்பினுடைய தலைவர் வழக்கறிஞர் வண்ணை ரவி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அதுபோல எங்களோடு 40 ஆண்டுகளாக இருந்து சித்த மருத்துவத்துக்காக அயராது பாடுபட்டு வரும் சித்த மருத்துவ சங்கத்தின் தலைவர் டாக்டர் பாஸ்கர் ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். மேலும் பல்வேறு வருக வருக என்று வரவேற்கின்றோம். முதல் கட்டமாக நம்முடைய வருகை தந்திருக்கின்ற உயர் சான்றோர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யுமாறு நம்முடைய ஐயா ராஜாராம் ஐஏஎஸ் ஐயா அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன். நீதிபதி ஐயா அவர்களுக்கு சால்வை அணிவித்து சிறப்பு செய்ய ஐயா அவர்களை அழைக்கின்றோம். அடுத்தபடியாக நம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள இன்கம் டாக்ஸ் கமிஷனர் ஐயா நந்தகுமார் ஐயா அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறது.
நம்முடைய ஐயா ராஜாராம் ஐயா அவர்களுக்கு மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் சால்வை எண்ணிக்கை. முதல் கட்டமாக கால்களை அழுத்துங்கள் நோய்கள் குணமாகும் ஆய்வு கட்டுரையை மாண்புமிகு நீதியரசர் வெளியிட்டு சிறப்புரையாற்றுவார்கள். அடுத்தபடியாக நம்முடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற இன்கம் டேக்ஸினுடைய கமிஷனர் ஐயா நந்தகுமார் ஐயா அவர்கள் நமக்கு எப்போதும் டெப்டி கமிஷனராக இருந்த போதும் நம்முடைய நிகழ்ச்சிக்கு வருகை தந்து நல்ல கருத்துக்களை எடுத்து கூறி நாம் நல்வழி பாதையில் செல்வதற்கும் நல்ல நாம் கற்றதை மேலும் திறமைகளை வளர்த்து கொண்டு நல்ல முன்னேற்ற பாதைக்கு செல்லக்கூடிய வழிகாட்டிகளையும் நல்ல கருத்துக்களையும் எடுத்து கூறி வருகிறார்கள். அந்த வகையிலே தான் இன்றைக்கு கமிஷனராக ஐயா அவர்கள் பதவி உயர்வு பெற்று அகமதாபாத்தில் சென்றாலும் நம்முடைய அழைப்பை ஏற்று நம்முடைய நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அகமதாபாத்திலிருந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை நம்ம மீண்டும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அதனால நம்முடைய திறமைகளை வளர்ப்பதற்கான நல்ல கருத்துக்களை ஐயா அவர்கள் எடுத்துக் கூறுவது மட்டுமல்லாமல் இன்றைய இளைஞர்கள் எப்படி திறமையாக இருக்க வேண்டும், எப்படி கல்வியை கற்க வேண்டும், கற்ற கல்வியை முறையாக எப்படி பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற வகையிலே பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் IAS IPS தேர்வு எழுதக்கூடியவர்களுக்கும் சென்று அவர்களுக்கு நல்ல கருத்துக்களை எடுத்து கூறி அவர்களுக்கு நல்ல வழிகாட்டுதலை ஏற்படுத்தி கொண்டு தமிழகம் முழுவதும் அந்த பணியை ஐயா சிறப்பாக செய்து வருகிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்முடைய நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற திரு நந்தகுமார் IRS ஐயா அவர்களை மீண்டும் வருக வருக என்று வரவேற்று ஐயா நந்தகுமார் ஐயா அவர்களை பேசுவதற்கு அன்புடன் அழைக்கின்றோம்.